சாவு கண்ட போராளிகளுக்கு சாவு கண்ட போராளிகளுக்கு வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம் தமிழக அரசு தமிழக அரசு தமிழக தமிழக அரசு அரசு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு கள்ள சாராயத்தை ஒழித்து கட்டு கள்ள ஒழித்து கட்டு அஞ்சா விற்பனையை ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து கட்டை அரசே ஒழித்து கட்டு அரசே ஒழித்து கட்டு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு தமிழக அரசே இழுத்து மூடு டாஸ்மாக் கடைகளை கடைகளை இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு இழுத்து மூடு உடனடியாக இழுத்து மூடு உடனடியாக இழுத்து மூடு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு தமிழக அரசு நடைமுறைப்படுத்து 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 நடைமுறை நடைமுறைப்படுத்து உடனடியாக உடனடியாக படுத்து தேர்தல் அறிக்கையில் தேர்தல் அறிக்கையில் கூறியை நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று ஆஸ்மாக் மது கடைகளை ஆஸ்மாக் மது கடைகளை முற்றிலுமாக மூடுவதற்கு முற்றிலுமாக மூடுவதற்கு தேர்தல் வாக்குறுதியை தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்று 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 தமிழக அரசை நிறைவேற்று தமிழக அரசை நிறைவேற்று உடனடியாக நிறைவேற்று முடியவில்லையா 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 தமிழக அரசே முடியவில்லையா தமிழக அரசே முடியவில்லையா கள்ளச்சாராய சாவுகளுக்கு கள்ளச்சாராய சாவுகளுக்கு முடிவில்லையா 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 முடியவில்லை தமிழக அரசே முடிவில்லையா முடிவில்லையா இரண்டாயிரத்தி ரொட்டியில் நடந்த ஆண்டு விற்கிறியில் முடிவில்லையா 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 தமிழக அரசே முடிவில்லையா தமிழக அரசே முடிவில்லையா வெள்ளச்சாராய சாவுகளுக்கு இல்லையா முடி திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா நல்ல சாராய சாலைகளை வெறுத்து வளர்க்கை திட்டம் இல்லையா திட்டம் இல்லையா தமிழக அரசே திட்டம் இல்லையா தேவை தமிழக அரசே தேவைதானா தமிழக அரசே தேவை தானா சட்டம் ஒழுங்கு கட்டு போக சட்டம் ஒழுங்கு கட்டு போக காரணமாகும் மதுக்கடைகள் கடைகள் காரணமாகும் மது கடைகள் தேவைதானா தேவைதானா தேவை தானா தேவைதானா தமிழக அரசே தேவை தானா தமிழக அரசே தேவை தானா ஒழித்து கட்டு ஒழித்து கட்டு ஒழித்து காட்டு ஒழித்து காட்டு அது கடைகளை ஒழித்து கட்டு அது கடைகளை ஒழித்து காட்டு தமிழக அரசை ஒழித்து கட்டு தமிழக அரசை ஒழித்து காட்டு காப்பாற்று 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 தமிழக அரசை காப்பாற்று தமிழக அரசை காப்பாற்று இளைய தொலைமுறையை இளைய தலைமுறையை கோதையின் பிடியிலிருந்து கோதையின் பிடியிலிருந்து காப்பாற்று காப்பாற்று வாப்பா தமிழக அரசை காப்பாற்று தமிழக அரசை காப்பாற்று சாதி மாத சண்டை காலம் சாதி மாத சண்டை காலம்